السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم. وقال رسول الله صلى الله عليه وسلم: عسى أن يكونوا مودة للذين آمنوا. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷஹாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைருகளையும், எல்லா பரக்கத்துகளையும், எல்லா நிஅமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிட்டத்தட்ட ஒரு 20 மாதங்களுக்கும் மேலாக நம்முடைய ஈமானிய உறவுகளாக இருக்கக்கூடிய பலஸ்தீனம், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், அவர்கள் இழைக்கக்கூடிய துன்பங்கள், கிட்டத்தட்ட இஸ்ரேலிய யூத இராணுவத்தால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினசரி கொன்று குவிக்கப்படுகிறார்கள்.
2023லேருந்து இந்த விஷயம் வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. 2023 ஆகஸ்டில் ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட ஒரு 22 வருடங்களை தாண்டி அந்த தாக்குதல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வான்வழி தாக்குதல், தரைவழி தாக்குதல், நேற்று கூட தாக்குதல் நடத்தப்பட்டதில் பலாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து, இன்னும் பலாயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய உயிரையும் இழந்து அவர்கள் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து வருவதாக சமூக வலைத்தளங்கள் செய்திகள் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், அந்த மக்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அமைப்புகள், இல்லை அந்த மக்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய வாழ்வாதாரங்களை கொடுக்கக்கூடிய உணவுப் பொட்டலங்கள், மருத்துவ ரீதியான உதவிகள் எல்லாத்தையுமே இஸ்ரேலிய அந்த யூத இராணுவம் அது எல்லா விதத்திலும் அந்த பலஸ்தீன மக்களை தாக்கி வருகின்றது. சமீபத்தில் கூட ஐநாவில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு, பலஸ்தீனத்தை வந்து தனி நாடாக அறிவிச்சிட்டோம்னு சொன்னால் இந்த யுத்தம் நிறுத்தப்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு பலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிப்பதற்கு அதிகமான ஐநா சபையில் அதிகமான நாடுகள் தங்களுடைய ஆதரவை தெரிவித்தாலும் ஒரு சில நாடுகள் என்ன செய்யலை, நாங்கள் அதை தனி நாடாக அங்கீகரிக்க மாட்டோம், ஆதரவு கொடுக்க மாட்டோம் என்று இஸ்ரேலிய அந்த யூத கைக்கூலியாக இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் தங்களுடைய தனி நாடாக ஆதரிக்க மாட்டோம் என்று தங்களுடைய அந்த பதிவை தெரிவித்துள்ளார்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில சர்வதேச நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சுக்கணும். கத்தாரில் ஒரு சில தினங்களுக்கு முன்னால் அந்த ஹமாஸ் அமைப்பினர் தங்கி இருக்கக்கூடிய கட்டாரா கல்ச்சரல் வில்லேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்தை வந்து இஸ்ரேலிய இராணுவம் வான்வழி தாக்குதல்னால் அந்த இடத்தை வந்து தகர்த்துச்சு. இப்போ அதில் அமெரிக்கா கூட தங்களுடைய கருத்து சொல்லிச்சு, இந்த தாக்குதல் வந்து எங்களுக்கு தெரியாமல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய செய்திகள் வந்து தொடர்ந்து இஸ்ரேல் குறித்தும் பலஸ்தீனம் குறித்தும் அமெரிக்கா குறித்தும் நிறைய சர்வதேச செய்திகள் பரவி வருகின்ற இந்த நேரத்தில் இந்த கத்தாரில் நடைபெற்ற நிகழ்வு இந்த உலகத்திற்கு ஒரு செய்தியை உணர்த்துகிறது. கத்தாரில் சர்வதேச எங்கேயோ ஒரு நாட்டில் நடந்திருக்க செய்தியாக வேணா இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் அமெரிக்காவினுடைய கடற்படையினுடைய ஒரு பகுதி எங்கே இருக்குன்னா அது கத்தாரில் தான் இருக்குது. இப்போ கத்தாரில் தான் அமெரிக்காவினுடைய கடற்படையினுடைய ஒரு பகுதி இருக்குது. சமீபத்தில் கூட கத்தாருடைய அதிபர் அமெரிக்க அதிபருக்கு கிட்டத்தட்ட 400 கோடி டாலர் மதிப்புள்ள ஒரு விமானத்தை என்ன செஞ்சாருன்னு சொன்னால் அன்பளிப்பாக வழங்கினார். இவ்வளவு நட்புறவுகளை கொண்டிருக்கின்ற கத்தாரும் அமெரிக்காவும் இவ்வளவு ஒரு அந்யோன்யமாக இருக்கின்ற இந்த நேரத்தில் இஸ்ரேலிய அந்த இராணுவம் கத்தாரில் அந்த ஹமாஸ் அமைப்பினர் தங்கியிருக்கக்கூடிய அந்த கட்டடத்தை வான்வழியாக தாக்குதல் நடத்தி இருக்கு. இந்த தாக்குதல் வந்து எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் அமெரிக்கா ஒரு செய்தி சொல்லியிருந்துச்சு.
உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அமெரிக்காவுடைய கடற்படை வந்து கத்தாரில் தான் இருக்குது. இந்த இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி இஸ்ரேல் வந்து கத்தாரின் மீது தாக்குதல் நடந்ததுன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியாமல் எப்படி நடந்திருக்கும்? இந்த நேரத்தில் தான் அரபுலக நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைந்து கூட்டமைப்பாக அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நிறைய விமர்சனங்களும் கருத்துக்களும் நிறைய சமூகத்தில் பரவுகிறது. இந்த மாதிரியான நேரத்துல கத்தாரும் அமெரிக்காவும் கொண்டிருக்கக்கூடிய நட்புறவு, அந்த நட்புறவையும் தாண்டி இஸ்ரேல் என்ன செய்யுதுன்னு சொன்னா கத்தாரை தாக்குகிறது என்றால், இந்த நேரத்துல குர்ஆனினுடைய ஒரு வசனத்தை நாம எடுத்துக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா அவ்லியா, நீங்கள் யூதர்களையும் நஸ்ரானிகளையும் ஒரு பொழுதும் நீங்கள் உற்ற நண்பர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். என்னைக்குமே அவங்கள மட்டும் நாம உறவா வச்சுக்கவே கூடாது, யகூதிகளையும் நஸ்ரானிகளையும். ஏன்னா பாதுகும் அவுலியா வெளிப்படையில பார்க்கும் பொழுது உங்க கூட சேர்ந்து இருக்கிறதுனால அவங்க சண்டை போடுற மாதிரியோ அல்லது உங்களுக்கு ஆதரவா கருத்துக்களை தெரிவிக்கிற மாதிரியோ அவங்க தெரியலாம். ஆனா உள்ரங்கமா பார்த்தோன்னா யகூதிகளும் நஸ்ரானிகளும் ஒரு வகையில் உற்ற தோழர்கள், நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையும் சொல்றான். அவன் எத்தவல்லஹும் மின்கும், உங்களில் யாராச்சும் இவங்களை இந்த இருவரில் ஒருவரை நீங்கள் தோழர்களாக எடுத்துக்கொண்டால் ஃபஇன்னஹு மின்ஹும், அப்படி எடுக்கிறவரும் அவரை சார்ந்தவர் தான் அப்படின்ற எச்சரிக்கையை அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுக்கு சொன்ன அந்த வசனத்தினுடைய பின்னணியில இந்த கத்தார் அமெரிக்காவுடன் உண்டான தொடர்பு, நட்புறவு, அதே மாதிரி கத்தார் இஸ்ரேலுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல போனா விளங்குற மாதிரி சொல்லணும்னா அல்லாஹ் தஆலா யகூதிகளையும் நஸ்ரானிகளையும் உங்களுடைய தோழர்களாக, அமெரிக்காவை உங்களுடைய தோழர்களாக நீங்க ஆக்கிக் கொள்ள வேண்டாம். உங்களுடன் எந்த அளவுக்கு நட்புறவாக இருந்தாலும் அவர்கள் இருவரும் கூட்டாளிகள், அவர்கள் இருவரும் சேர்ந்தால் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆபத்தையும் விளைவிக்கலாம் என்கின்ற ஒரு பாடத்தை அல்லாஹு தாலா குர்ஆன்ல இன்று நடக்கக்கூடிய சம்பவம் குறித்து அன்றை நமக்கு அல்லாஹு தாலா பாடம் எடுத்திருக்கின்றான். அப்ப பிற நபர்களோட நாம் அந்யோன்யமா பழகக்கூடாது, பிற சமுதாயத்தினரோடு நாம் நட்புறவு வச்சுக்க கூடாது, வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ரகசியங்களை தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு என்ன செய்யக்கூடாதுன்னா நம்முடைய நட்புறவு வந்து போயிடக்கூடாது. இப்ப சகோதரத்துவத்தை பேணணும், சமய நல்லிணக்கத்தை எல்லாமே பேணணும். ஆனா நம் சமுதாயம் தனிநபரினுடைய அல்லது கூட்டாக சமுதாயமாக குடும்பமாக நாம் நட்புறவு வைக்கின்ற பொழுது நம்முடைய ரகசியங்கள் முழுவதையும் அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த நட்புறவு போய்விடக் கூடாது என்கின்ற ஒரு எல்லையை இஸ்லாமிய மார்க்கம் வகுத்து தருகின்றது.
நாம் இன்னைக்கு பழகுறோம், பழகுனாலும் அந்த ரகசியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த விஷயத்துல அரபு நாடுகள் தங்களுடைய இந்த விஷயத்துல வழிகாட்டத்திலே இழந்ததன் விளைவாகத்தான் இன்னைக்கு அரபு நாடுகள் எவ்வளவு வளங்கள் இருந்தும் இஸ்ரேலை எதிர்த்து அல்லது அமெரிக்காவை எதிர்த்து நம்மளால கேள்வி கேட்க முடியல. காரணம், அனைத்து ரகசியங்களையும் அவர்கள் அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள், நம்முடைய பலவீனத்தை அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள். இது ஒரு நாடு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, ஒரு குடும்பமாக ஒரு சமுதாயமாக வாழுகின்ற பொழுதும் இந்த விஷயத்துல நாம கவனத்தோடு இருக்க வேண்டும். என்னதான் நட்புறவு வைத்திருந்தாலும், சமய நல்லிணக்கத்தை பேணி ரொம்ப க்ளோஸ்ல இருந்தாலும் நம்ம ரகசியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவங்கள நாம அனுமதிக்க கூடாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சி காலம், உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்துல அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்கள உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு நாட்டினுடைய கவர்னரா நியமிச்சிருக்கிறாங்க. அந்த நாட்டினுடைய கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வருடத்திற்கு ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட காட்டுறது வழக்கம். அந்த மாதிரி ஒரு தடவை அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா தங்களுடைய ரகசிய மெய்காப்பாளரை அழைச்சிட்டு வர்றாங்க. வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட அந்த கணக்கெல்லாம் படிச்சு காமிச்சிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, என்கிட்ட பாரசீகத்திலிருந்து வந்த ஒரு ரகசிய கடிதம் ஒன்று இருக்கின்றது, அதை வாங்க நான் ரெண்டு பேரும் தனியாக போய் படிச்சு பள்ளிவாசல் உள்ள போய் படிப்போம் அப்படின்ட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்களும் ரெண்டு பேரும் பள்ளிவாசல் உள்ள நுழைஞ்சிடுறாங்க. ஆனால் வந்த ரகசிய மெய்காப்பாளர், அரசாங்கத்தினுடைய ரகசியத்தை காக்கக்கூடிய அந்த காப்பாளர் வெளியே நின்றுறாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, அவர் ஏன் உள்ள வரல? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர் யாருன்னு தெரியாது. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, அவர் ஏன் உள்ள வரல? அவர் என்ன ஜுனுபாலியா, குளிப்பது கடமையா இருக்கா அவருக்கு, அவர் ஏன் உள்ள வராமல் இருக்கிறார்? அப்போ அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, அவர் வந்து முஸ்லீம் அல்ல, அவர் ஒரு நஸ்ரானி. ஒரு நஸ்ரானி எப்படி பள்ளிவாசலுக்குள்ள வர முடியாது, அதனால நான் அவரை வெளியே நிற்க வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மாற்று மதத்தை சார்ந்த அல்லது பிற சகோதர சமயத்தை சார்ந்த நபரை ரகசியங்களை காக்கக்கூடிய நபராக நியமித்ததற்காக அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்களை தொடையில ஒரு தட்டு தட்டி இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்ற மாதிரி எச்சரித்ததாக வரலாறுகள்ல உண்டு. அப்ப நாம நம்முடைய நட்புறவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சமுதாயமாக இன்னைக்கு சர்வதேச நிகழ்வுகள் அரபுலக நாடுகளுக்கு அந்த அரபுலக நாடுகள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் ஒன்றுதான். எவ்வளவு நண்பனாக இருந்தாலும் அந்த உறவு என்பது ரகசியங்களுக்கு அப்பாற்பட்ட உறவாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு கற்றுத் தருகின்றது. யூதர்கள் குறித்து நாம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அவர்கள் குறித்து நாம் அதிகமாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். யூதர்களுடைய வரலாறு, உலக வரலாறுகள்ல யூதர்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னு சொன்னா வெறும் ஹிட்லருடைய காலத்துல இருந்து தான் யூதர்கள் குறித்த வரலாறுகள் எல்லாம் உலகத்துல அதிகமாக பரவலாக பேசப்பட்டுச்சு. அவர்கள் குறித்து ஆய்வுகள் நடத்தப்பட்டுச்சு. ஆனா யூதர்கள் உலக ஆரம்ப நாளிலிருந்தே நபிமார்களுக்கும் அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பெரும் தீங்குடையவர்களாக, ரொம்ப ஆபத்திற்குரியவர்களாக இருந்தவர்கள் தான் வரலாறுகள் இந்த யூதர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல, தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த யூதர்களுடைய வரலாறு எடுத்து படிச்சு பார்த்தோம்னா தெரியும். பத்ர் யுத்தத்துல முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு. மதீனாவுக்கு வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 2ல பத்ர் யுத்தத்துல போய் வெற்றி பெற்றுட்டாங்க. மதீனாவுல யார் இருப்பாங்கன்னா யூதர்கள் இருப்பாங்க. மக்காவுல யூதர்கள் கிடையாது, மதீனாவில் மட்டும்தான் யூதர்கள். யூதர்களோட ரொம்ப க்ளோஸ் உறவு, ரொம்ப நட்புறவோட இருந்தவர்கள் மதீனாவில் இருந்த அன்சாரிகள். இப்ப பத்ர் யுத்தத்துல போய் வெற்றி பெற்றுட்டு வந்துட்டாங்க. இப்ப தன்னோட நட்புறவுல இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் போய் ஒரு போர்ல ஒரு 300 பேர் போய் ஒரு ஆயிரக்கணக்கான நபர்களை வெற்றி பெற்றுட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு யூதர்கள் சந்தோஷப்படுவதற்கு பதிலா மதீனாவில் இருந்த மாலிக் இப்னு சைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூதன் கேட்டானா, தன்னோட நட்புறவு பல ஆண்டுகளா நட்புறவோடு இருந்த யூத கூட்டம் பத்ர் யுத்தத்துல முஸ்லிம்கள் வெற்றி பெற்றுட்டாங்க, தன்னோடு இருந்த தோழர்கள் நண்பர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு பதிலாக மாலிக் இப்னு சைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய யூதன் சொன்னானா, இவங்களெல்லாம் வியாபாரிகள். அந்த மக்காவில இருந்த அந்த நபர்களை பார்த்து சொன்னாங்களா, இவங்கெல்லாம் வியாபாரிகள், இவங்கள்ட்ட நீங்க போய் போர் செஞ்சு வெற்றி பெறுறதுல ஒரு சாதனையே கிடையாது. எங்களை மாதிரி போர் திறமையுடைய அந்த நபர்களோட நீங்க போர் செஞ்சு வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா அது ஒரு சாதனையா நாங்க ஏத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலிக் இப்னு சைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய யூதன் சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு, அன்சாரி சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். இத்தனை நாள் நம்மோட நட்புறவோடு இருந்தா நாம வெற்றி பெற்றுட்டோம், இந்த நட்பு இந்த வெற்றியை அவன் கொண்டாடுவான்னு பார்த்தா இப்படி ஒரு விஷயத்தை சொல்றானேன்னு சொல்லிட்டு அன்றிலிருந்து யூதர்களுடைய உறவை என்ன செஞ்சிட்டாங்கன்னா சஹாபாக்கள் அப்படியே துண்டிச்சுட்டாங்க. இதுக்கடுத்து உங்க கூட நட்புறவை வச்சுக்க கூடாது, நட்புறவை வச்சுட்டா நீங்க எங்களுக்கு ஆபத்தா வந்துருவீங்கன்னு அன்றிலிருந்து சஹாபாக்கள் என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அப்படியே நட்புறவை துண்டிச்சுட்டாங்க. அந்த கூட்டத்தினுடைய தலைவராக இருந்த அப்துல்லாஹி இப்னு உபை இப்னு சலூல் என்ன செஞ்சாங்கன்னா, இவங்களுடைய துணை இல்லாம நம்மளால இந்த மதீனாவுல பாதுகாப்பா இருக்க முடியாதுன்னு நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போறான். இந்த மாதிரி உங்க தோழர்கள் எல்லாம் எங்க கூட இருந்த நட்புறவை துண்டிச்சுட்டாங்க, எதுவுமே கொடுக்கல் வாங்கல, எதுவுமே கிடையாது, எல்லாமே அப்படியே எங்களை தூக்கி போட்டாங்க. அதனால எனக்கு அந்த விஷயத்துல விருப்பம் இல்லை, நான் மட்டும் உங்க கூட மட்டும், உங்க சஹாபாக்கள் கூட இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து பேசினா நான் மட்டும் உங்க கூட நட்புறவோட நான் இருந்துக்கிறேன், என்னுடைய கூட்டம் எப்படினாலும் போட்டு நான் மட்டும் உங்க கூட நட்புறவோட இருந்துக்கிறேன். ஏன்னா யூதர்கள் அப்படியே பேசி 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 அப்படியே உள்ள வந்து கடைசியில் அங்க இருக்கக்கூடிய மக்களை அப்படியே காலி செய்யக்கூடிய அந்த யுத்தியை வரலாறுகள் முழுக்க கையாளார்கள் என்பதை நாம யோசித்துக் கொள்ள வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிதான் பலஸ்தீன்ன்ற நாடா நான் மட்டும் இருந்துக்கிறேன்னு ஒரே ஒரு அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்ன செஞ்சாங்கன்னா, உத்தரவு கேட்டாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாமானிய மக்களையே என்னுடைய தோழர்கள் வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. உன தலைவரை தூக்கி எறியதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அன்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதே என்ன செஞ்சாங்கன்னா, அந்த அப்துல்லாஹி இப்னு உபை இப்னு சலூலிடம் இருந்த அந்த உறவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துண்டித்தார்கள். காரணம், யூதர்களிடமிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யூதர்கள்னா நேரடியாக யூதர்களாக வரமாட்டார்கள். பல நட்புறவுகளை வைத்துக் கொள்வது போன்று அவர்கள் இஸ்லாமிய நாடுகளுக்குள்ளாக நுழைந்து இன்று அவர்களுடைய அந்த ஆட்சியை நியமிக்கக்கூடிய பொறுப்புகளில் அமரக்கூடிய அளவிற்கு வளர்ந்திருக்கின்றார்கள் யூதர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட 2023ல இருந்து இந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் ரசூலுல்லாஹ் நாம வந்து இவ்வளவு மற்ற நாடுகள் தாக்கப்படுவதையும் தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த விஷயத்தையும் இன்று நடக்கக்கூடிய விஷயத்தையும் நாம் சம்மந்தப்படுத்தி பார்க்க வேண்டும். ஏன் பலஸ்தீனம் தாக்கப்படுவது மட்டும் இவ்வளவு விமர்சனமாக இஸ்லாமியர்களுக்கு மத்தியில நமக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? பைத்துல் முகத்தஸ் அந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி நமக்கும் அந்த பலஸ்தீனர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீனம், அதில் பைத்துல் முகத்தஸ் என்பது இடம், அந்த மக்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஈமானிய உணர்வை ஹதீஸின் வாயிலாக நாம் படித்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது யுத்தத்துல 70 சஹாபாக்கள் ஷஹீதாகிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்குமாறு எல்லா சஹாபாக்களையும் பொறுமையை கடைபிடிக்க சொன்னார்கள். இப்படி ஒரு சில யுத்தங்கள்ல சஹாபாக்கள் ஷஹீதாகின்ற பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மற்ற சஹாபாக்களை பொறுமை காக்க சொல்லுகின்றார்கள். ஆனா அதே நேரத்துல ஒரு யுத்தத்துல மட்டும் குர்ஆனை மனனம் செய்த 70 ஹாஃபிலுகள் கொலை செய்யப்படுகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அந்த கொலை செய்த அந்த நபர்களுக்கு எதிராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் துஆ செய்ததாக வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம். சஹாபாக்கள் மௌத்தானப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையை கடைபிடிக்க சொல்றாங்க. ஆனா குர்ஆனோடு தொடர்புடைய குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலுகள் கொலை செய்யப்படுகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மாத காலம் தொடர்ந்து தொழுகையில் அவர்களுக்கு எதிராக துஆ செய்திருக்கின்றார்கள். இதே போன்றுதான் இன்று பலஸ்தீனம் குறித்தும் பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய அந்த மக்கள் குறித்தும் நாம அதிகமாக தொழுகையில துஆ செய்ய வேண்டும். காரணம், இன்று இருக்கக்கூடிய உலகத்தில் எத்தனையோ இஸ்லாமிய நாடுகள் இருந்தாலும் அதிகமாக குர்ஆனோடு தொடர்புடைய குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள் இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தா பலஸ்தீனம் தான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குர்ஆனோடு தொடர்புடைய மக்கள் கொலை செய்யப்படுகின்ற பொழுது, மக்கள் பாதிப்புக்குள்ளாகப்படுகின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் துஆ செய்திருக்கிறார்கள் என்றால், இன்று குர்ஆனிய தொடர்போடு அதிகரிக்கும் இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன மக்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது நாம் எந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலாவிடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பலஸ்தீனர்கள் இந்த குண்டு ஆயுதம் இதுக்கெல்லாம் பயப்பட்டது கிடையாது.
த கார்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை 2023 இருந்து அவங்க இந்த பலஸ்தீனத்தில் அதிகமாக ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. த கார்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்திரிகை அவங்க சொல்லக்கூடிய விஷயம், இந்த 2023 இருந்து இந்த பலஸ்தீனம் எப்பொழுது தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதோ அப்பொழுதிலிருந்து உலகத்தில் யார் யாரெல்லாம் அதிகமாக பிரபலங்களாக இருக்கின்றார்களோ எல்லாருமே இஸ்லாத்துக்குள்ள நுழைகிறாங்க. சாமானிய மக்கள் நுழைகிறார்கள் என்பதையும் தாண்டி இந்த பலஸ்தீன தாக்குதலுக்கு பின்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊடக பிரபலங்கள், சமூகத்தினுடைய ஊடகங்கள் வாயிலாக யார் யாரெல்லாம் சமுதாயத்திற்கு நீதியை சொல்லுகின்றார்களோ எல்லாருமே இந்த தாக்குதலுடைய பின்னணியில தங்களை இஸ்லாத்தோடு இணைத்துக் கொள்கிறார்கள். அந்த கார்டியன்ற பத்திரிகையில எழுதுறாங்க, ஏன் அவங்க வந்து இஸ்லாத்துக்குள்ள நுழையிறாங்க அப்படின்னு ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த பத்திரிகையில் அதற்கான காரணத்தை எழுதுறாங்க. இந்த பலஸ்தீன மக்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படும் பொழுதெல்லாம் அவங்க இஸ்ரேலை குறித்து வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதையும் தாண்டி பலஸ்தீன மக்கள் அந்த வீடியோஸ், அந்த காணொலிகளை நம்ம பார்க்கும்போது தெரியும், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், அல்லது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான், எங்களிடத்தில் குர்ஆன் இருக்கிறது என்று முழுக்க முழுக்க தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு கண்முன்னே பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்படுகிற பொழுதும் கூட பலஸ்தீன மக்களுடைய உள்ளத்திலிருந்து நாவு வழியாக வெளிவந்த வார்த்தை தான் ஹஸ்புன் அல்லாஹ். இன்னைக்கு அதிகமாக இந்த பலஸ்தீன யுத்தத்துல பயன்படுத்தப்பட்ட வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் அக்பர். கண் முன்னாடி ஒரு ஆள் கொலை செய்யப்படுறான், இஸ்ரேல் தாக்குறான். அந்த தாக்குதலை பார்த்தா இஸ்ரேலை வன்மையாக கண்டிக்கலாம், அல்லது எங்களுக்கு நீதி இல்லையா, அரபு நாடுகள் கண்கள் இல்லை, இது எல்லாம் தாண்டி அதிகமாக சொல்லப்படுகின்ற வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹ், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், எங்களிடத்தில் குர்ஆன் இருக்கிறது என்கின்ற வார்த்தை அந்த மக்களினுடைய நாவுகளிலிருந்து அதிகமாக வெளிவருவதன் காரணமாக இன்னைக்கு நிறைய பேர் இஸ்லாத்துல நுழைஞ்சுக்கிறாங்க. அதிகமான யூடியூப் பிரபலங்கள், அதிகமாக சமூக வலைதளத்தை தங்களுடைய கைகளில் வைத்து சர்வதேச அளவு நிகழ்வுகளை பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த பலஸ்தீன நிகழ்வுகளுக்கு பின்னால் தங்களை இஸ்லாத்திலே நுழைத்துக் கொண்டார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இவ்வளவு தாக்குதல் நடந்திருக்குல்ல. கடந்த 15ஆம் தேதி கான்யூன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் பலஸ்தீனத்தில் இருக்குது. அந்த மாகாணத்தில் அல் மவாசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், இவ்வளவு தாக்குதல் நடக்குது, பலாயிரக்கணக்கான மக்கள் டெய்லி கொல்லப்படுறாங்க. இவ்வளவு நடந்தும் 15ஆம் தேதி கான்யூன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அல் மவாசி அப்படின்னு சொல்லக்கூடிய மாகாணத்துல அங்க ஒரு பள்ளிவாசல்ல, சின்ன பள்ளிவாசல்ல குர்ஆனினுடைய மனன போட்டி நடக்குது. பலஸ்தீனத்துல இவ்வளவு தாக்குதல், பார்க்கிற இடமெல்லாம் அப்படி குண்டு மழைகளாக பொழியக்கூடிய இந்த நேரத்திலும் அந்த இடத்துல 15ஆம் தேதி, கடந்த 15ஆம் தேதி நடந்த குர்ஆன் மனன போட்டியில கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டார்கள் அப்படின்ற செய்தி மூலம் வருகின்றது.
அவ பலஸ்தீனர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவு அந்த பைத்துல் முகத்தஸ் என்பதையும் தாண்டி குர்ஆனோடு அதிக தொடர்புடைய மக்களாக பலஸ்தீனர்கள் இருப்பதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தது போன்று அந்த இஸ்ரவேலர்களுக்கு எதிராக நாம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். வெற்றி தாமதமாகலாம். அகழ் யுத்தம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மக்காவிலிருந்து அபூ சுஃபியானுடைய தலைமையில கிட்டத்தட்ட 1000 பேர் கிளம்பி வர்றாங்க. மதீனாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது பக்கத்துல வந்துட்டாங்க. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அப்ப சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யார சொல்லலாம், நம்ம ஊரை சுத்தி ஒரு குழி தோண்டி வச்சுக்கலாம், யார சொல்லலாம், அதன் மூலமாக எதிரிகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். உடனே குழி தோண்டப்படுகிறது. அகழ் யுத்தம் என்பது கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் நடைபெற்ற யுத்தம். இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு உலக மக்கள் துவா செய்கிறாங்க, இவ்வளவு நாம கடுமையா என்ன துவா செஞ்சாலும் ஏன் வெற்றி தாமதமாகிறது? அல்லாஹ் தஆலா வெற்றியை தாமதமாக்கி கொடுப்பான். ஆனால் நிச்சயமாக வெற்றி என்பதை அல்லாஹ் தஆலா இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பான். எந்த அளவிற்கு அவர்களுடைய ஈமானிய பலம் இருக்கிறது என்பதை பார்த்து அல்லாஹ் தஆலா இஸ்லாமியர்களுக்கு வெற்றியை கொடுப்பான். அகழ் யுத்தம் மதீனாவை சுத்தி குழி தோண்டியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் தாக்குதல் நடைபெறுது. பசி நமக்கெல்லாம் கேள்விப்படுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு அந்த யுத்த களத்தில் இருந்தார்கள். இவ்வளவு கடுமையான யுத்தத்திற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா சபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு காத்தை தான் அல்லாஹ் தஆலா அனுப்பணும். அப்படியே எதிரிகள் ஆயிரக்கணக்கான எதிரிகள் அழிந்து போனார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தபூர் என்ற காட்சினால் சமூக கூட்டத்தினர் அழிக்கப்பட்டார்கள், சபா என்ற காட்சினால் என்னுடைய எதிரிகள் இதோ அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்கு பின்னால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இஸ்லாமிய முஸ்லிம்களுடைய உள்ளத்துல எந்த அளவிற்கு ஈமானம் பலம் மிக்கதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை சீக்கிரமாக தாமதப்படுத்தினாலும் அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுப்பான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்முடைய ஈமானை சோதிப்பதற்காக கியாமத்து நாளுடைய நெருக்கத்தை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு அவர்களுடைய அந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சில குழந்தைகளுடைய நாவுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வார்த்தை, உங்களுக்கு உணவு கிடைக்கவில்லையா, தஸ்பீஹுனா தஆமும். தஜ்ஜாலினுடைய நெருக்கத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, தஜ்ஜாலினுடைய நெருக்கத்துல அதிகமான குழப்பங்கள் வரும். அல்லாஹ் தஆலா மழையை நிப்பாட்டிடுவான், மூன்றில் ஒரு பகுதி மழை மட்டுமே உலகத்திற்கு பெய்யும். நிறைய அடையாளங்களை சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி குழப்பமான காலகட்டத்துல முஸ்லிம்களினுடைய உணவு என்பது தஸ்பீஹுகளாக இருக்கும். இறைவனுடைய திக்ருகளை செய்வதன் மூலம் அந்த மக்கள் எல்லாம் தங்களுடைய வயிறுகளை நிரப்பிக் கொள்வார்கள் தஜ்ஜாலினுடைய நெருக்கத்துல. அதே காட்சி இன்று பலஸ்தீனத்திலும் அந்த குழந்தைகளுடைய நாவிலிருந்து உணவு கிடைக்காத பொழுது அந்த குழந்தைகள் சொல்லக்கூடிய வார்த்தை, எங்களுக்கு உணவுகள் எல்லாம் நாங்கள் எங்களுடைய இறைவனை திக்ரு செய்வதன் மூலமாகவும் தஸ்பீஹ் செய்வதன் மூலமாகவும் எங்களுடைய வயிறுகளை நாங்கள் நிரப்பிக் கொள்கிறோம் அப்படின்னு அந்த குழந்தைகள் சொல்வதனுடைய அந்த பின்னணியில நாம் விளங்க வேண்டும். நாம் உலக அழிவு நாளை நோக்கி சமீபமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
உலக முடிவு கியாமத்து நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அடையாளங்களை, பெரும் பெரும் அடையாளங்களை எல்லாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகமாக நாம் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் அதிகமாக அல்லாஹ் தஆலாவிடத்தில் துஆ செய்ய வேண்டும். காரணம், குர்ஆனினுடைய சமூகத்தினர்கள் தாக்கப்படுகின்றார்கள். தாத்தானியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் முன்னாடி இருந்துச்சு. முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை உலகத்திலிருந்து அகற்ற வேண்டும், முஸ்லிம்களை உலகத்தில் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று கிளம்பியவர்கள் தாத்தானியர்கள். பகதாத் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரம் உலகத்தினுடைய ஒட்டுமொத்த அறிவு கேந்திரமாக விளங்கியது பகதாத்தினுடைய அந்த நகரம். அந்த நகரத்துக்குள்ள போன தாத்தானியர்கள் அந்த நகரத்துல கிட்டத்தட்ட நம்ம வீடுகள்ல எப்படி வீட்டினுடைய சாமான்கள்லாம் வாங்கி, நம்ம வீட்டில் எப்படி ஒரு புது வீடு கட்டினா சோஃபா இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து பார்த்து கட்டுறோமோ, அதே மாதிரி பகதாதில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தங்களுடைய வீடுகளை கட்டுகின்ற பொழுது வீட்டிற்கு ஒரு நூலகத்தை வைத்து கட்டுவார்களாம். வீட்டுக்கு ஒரு லைப்ரரி இருக்கணும் பகதாத் நகரத்துல. அந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கத்தின் மீதும் இஸ்லாமிய அறிவு கேந்திரமாக விளங்கிய பகதாத்தினுடைய நகரத்துல நுழைந்த தாத்தானியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா எல்லா புத்தகத்தையும் போட்டு எரிச்சாங்க. பல மாதங்களாக அந்த நெருப்பு எரிந்தது. ஒரு புத்தகம், ஒரு குரானினுடைய அன்றைய காலத்துல சொல்லப்படுது, குரானினுடைய எழுத்து பிரதியாக அன்றைய தினம் ஒரே ஒரு பிரதியை தவிர வேறு எந்த பிரதியும் உலகத்துல இல்லை. அப்படி தேடி தேடி குரானை அழித்தவர்கள் தாத்தானியர்கள். எல்லாத்தையும் போட்டு அந்த பகதாதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆத்துல போட்டு மூழ்கடிச்சு பாலங்களாக அமைத்து அதன் வழியாக தாத்தானியர்கள் சென்றார்கள். எல்லாத்தையும் அழிச்சிட்டோம், எல்லாமே முடிஞ்சு, இஸ்லாமிய மார்க்கமே இனி கிடையாது, குரானும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலத்தின் மீது நிற்கின்ற பொழுது அந்த பகுதியில் இருந்த ஒரு சிறுவன் அப்படியே முன்னாடி வந்து நின்று, குரானினுடைய பிரதிகளை வேண்டுமானால் நீங்கள் ஆற்று பாலங்களை அமைத்திருக்கலாம், குரானினுடைய பிரதிகளை வேண்டுமானால் பல மாதங்களாக நீங்கள் நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய ஒவ்வொருவருடைய நெஞ்சங்களிலும் குரான் பதிந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் அந்த அரசருக்கு முன்னால் நின்று பிஸ்மில்லா ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஃபாத்திஹா சூரா, அடுத்து பக்கரா சூரா, ஆல இம்ரான் என்று ஓதிக்கொண்டு வருகின்ற பொழுது அந்த தாத்தானியர்கள் அப்படியே மிரண்டு போனார்கள் என்பதாக வரலாறுகள்ல பார்க்கிறோம். எழுத்து பிரதிகளாக இது போன்ற சட்டங்களின் மூலம் வேண்டுமானால் அவர்கள் நமக்கு எதிராக செயல்படலாம். நம்முடைய உள்ளங்கள்ல எந்த அளவிற்கு குரான் இருக்கிறதோ, குரானுடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்வோடு கலந்திருக்கின்றதோ, அப்பொழுதுதான் இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம அதிக அதிகமாக பலஸ்தீனர்களுக்கு அதிக அதிகமாக துஆ செய்ய வேண்டும். குறிப்பாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் எவ்வளவு கொடுமையாளர், ஃபிரௌன் எவ்வளவு கொடுங்கோலனா இருந்திருப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவர்களை சார்ந்திருக்கின்ற பனீ இஸ்ரவேலர்களுக்கும் அதிகமாக கொடுமை இழைத்தவன் ஃபிரௌன். இந்த எல்லா கொடுமையும் பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் நிறைய விஷயங்கள் அல்லாட்ட கேட்டாங்க. ஆனா கடைசியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்ட ஒரே ஒரு துவா, குர்ஆன்ல அந்த துவா இருக்குது, ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன். யா அல்லாஹ், இந்த அநியாயக்கார கூட்டத்தினர்களுக்கு. இது வெறும் சர்வதேச நிகழ்வுகள் மட்டுமல்ல, நாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய அரசியல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் இந்த துவாவை அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில ஓத வேண்டும். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன். யா அல்லாஹ், அநியாயக்கார கூட்டத்தினர்களுக்கு எங்களை சோதனையாக நீ ஆக்கி விடாதே, அவர்களின் மூலம் எங்களுக்கு நீ சோதனையை தந்து விடாதே. வனஜினா மினல் கௌமில் காஃபிரீன், இந்த காஃபிர்களுடைய கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்று இந்த துவாவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனீ இஸ்ரவேலர்களும் கேட்டதற்கு பின்புதான் பனீ இஸ்ரவேலருடைய வரலாறே மாறியதாக குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகின்றது. பலஸ்தீனர்களுக்கு எதிராக அதிகமாக, அந்த பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அதிகமாக நாம் துவா செய்ய வேண்டும். குறிப்பாக குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த துவாவை நம்முடைய தொழுகையிலும் சரி அல்லது பிற வணக்கங்களுக்கு பின்னால் கேட்கக்கூடிய துவாவிலும் சரி, இந்த துவாவை அதிகமாக கேட்பதன் மூலமாகத்தான் அவர்களுக்கும் நமக்கும் வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து.